S S Vasan Vijay Vahini ஸ்டுடியோவிற்காக Makkal Thilagam நடித்து கொடுத்திருக்கும் படம் Enga veetu Pillai. மிகச்சிறந்த பாடல் ஒன்று இருக்கிறது. அந்த பாடல் மூலம் அவர் முதல்வரான கதையும் இருக்கிறது. தனி நபர்கள் முன்னேற வேண்டும், திரைத்துறையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் பெரிய நிறுவனங்கள் ஒரே ஒரு படத்தை நடித்து கொடுக்கிறார். ஏனால் பெரிய நிறுவனம் பல மொழிகளில் அவர் பல நடிகர்களை வைத்து நடித்து சம்பாதித்து விடுவார்கள் என்பதால் அவர் பெரிய நிறுவனங்களுக்கு ஒரு படம் மட்டுமே நடித்து கொடுக்கிறார். அடுத்து Gemini பிலிம்ஸ் அந்த நிறுவனத்திற்கு Makkal Thilagam ஒரு படம் நடித்தார். அதுதான் Oli vilakku. சிறந்த பாடல்கள் கொண்டது. இந்த படத்தில் Makkal Thilagam மிகப்பெரிய தொழுகை நடத்தினார்கள். முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், இந்து என்று எல்லா கோயில்களிலும் ஒலித்த ஒரே சினிமா பாடல் இதுதான். மக்கள் திலகத்திற்காக பிரார்த்தனைக்காக செய்வது போல் இந்த பாடல் எழுதியிருந்தார் வாலி அவர்கள். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. தனி நபர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் பெரிய நிறுவனங்களை நிறைய படம் நடிப்பதை தவிர்த்தார். சிறு தயாரிப்பாளர்களும் தனி நபர்களும் ஒரு திரைப்படம் எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள். திரைத்துறையில் கோல் வச்சுவதற்கு மிகப்பெரிய நிறுவனங்கள் போட்டி போட முடியாது என்பதால் அவர்களுக்காக நடித்து கொடுத்து அவர்களுக்கு ஏழ்மையை போக்குகிறார், வறுமையை போக்குகிறார். அதுதான் மக்கள் திலகத்தின் கொள்கையாக இருந்தது. அதனால்தான் பெரிய நிறுவனங்களுக்கு அதிகம் படம் பண்ணுவதில்லை.
அதேபோல் விஜயாவுக்கு எப்படி Oli vilakku படம் கொடுத்தாரோ அதேபோல் B R Bhanthulu கஷ்டமாக இருக்கும்போது அவருக்கு Aayirathil oruvan படம் நடித்து கொடுத்து அவரை வாழ்க்கையின் முன்னேற வைத்தார் இந்த கடைசி நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், நீ பேசலாம், அழகென்ற குறைவாக மலர் போடலாம், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன், நான் ஆண்டவனை தேடுகிறேன்.